Swiss Energy Partner. சுவிட்சர்லாந்தில் மின்சார செலவுக்கு ஒரே தீர்வு. முற்பணம் செலுத்தாமல் உங்கள் வீடுகளுக்கும் சோலார் பொருத்தும் வசதி. சோலார் பொருத்தி முடிந்த பிறகே கட்டணத்தை செலுத்தும் அரிய வாய்ப்பு. இது மட்டுமா, சோலார் இணைப்பு கட்டணத்தை வட்டியின்றி தவணை முறையில் செலுத்தவும் முடியும். சுவிட்சர்லாந்தில் இந்த சலுகைகளை வழங்கும் ஒரே ஒரு நிறுவனம் ஸ்விஸ் எனர்ஜி பார்ட்னர் மட்டுமே. தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் எழுபத்தி ஒன்பது ஐநூற்று எண்பத்தி ஆறு எண்பத்தி எட்டு அறுபத்தி ஏழு.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் ஏ எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். மூத்த குடிமக்களுக்கு காப்பீட்டு ஒப்பீட்டில் தடையிட்டதாக அக்ஸா மீது விமர்சனம். சுவிஸ் அவசர எச்சரிக்கை அமைப்பை நவீனப்படுத்த அரசு திட்டம். சுவிஸ் பொருளாதார வளர்ச்சி மந்தமடையும் என நிபுணர்கள் எச்சரிக்கை. சுவிஸ் மாநிலங்களோடு நெருக்கமான ஒத்துழைப்பை விரும்பும் ஐரோப்பிய ஒன்றிய பிராந்தியங்கள். கார் பந்தய ஜாம்பவான் வீட்டில் செவிலியருக்கு நடந்த கொடுமை, அடையாளம் காணப்பட்ட பிரபலம். சுவிஸ் மக்களுக்கு சுகாதார அமைச்சின் அறிவிப்பு.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழர்களே, செப்டம்பர் இருபத்தி மூன்று ஆம் திகதி முதல் மருத்துவ காப்புறுதிக்கான புதிய கட்டணங்கள் மாற்றமடைந்துள்ளன. உங்கள் மருத்துவ காப்புறுதியின் பழைய கட்டணத்தை ஒப்பிட்டு பார்த்து எம்முடன் தொடர்பு கொள்ளவும். உங்களுக்கு பொருத்தமான காப்புறுதியை தெளிவான விளக்கத்துடன் மலிவாகச் செய்து தருகிறோம். சுவிஸ் அரசினால் அங்கீகரிக்கப்பட்ட காப்புறுதி முகவர் விடிஎஸ் பினான்ஸ்.
ஒரு தாயின் ஆசீர்வாதத்தில் தங்கத்தின் ஒளியும் திகழ்கிறது ஸ்ரீ ஜுவல்லரியில் மட்டும்தான்.
பரம்பரை பரம்பரையாக நகைத்தொழிலில் பாண்டித்தியம் பெற்றவர்களின் தங்கச் சுரங்கம். நீங்களும் உங்கள் பொன்னான தருணங்களுக்கு ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள்.
எங்க வீட்டு எல்லா நிகழ்வுகளுக்கும் தங்க நகை என்றால் அது ஸ்ரீ ஜுவல்லரி தான்.
ஸ்ரீ ஜுவல்லரி, சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம்.
தொடர்வன விரிவான செய்திகள். இன்ஃபுளுன்சா காய்ச்சல், கோவிட் நைன்டீன் மற்றும் சுவாச சின்சிட்டியல் வைரஸ் போன்ற சுவாச நோய்களினால் கூடுதலாக பாதிப்பு ஏற்படக்கூடிய மக்கள் கட்டாயமாக தடுப்பூசி போட்டுக் கொள்ள வேண்டும் என சுவிட்சர்லாந்து சுகாதார அமைச்சு அறிவுறுத்தியுள்ளது. சுவிட்சர்லாந்து சுகாதார அமைச்சு வியாழக்கிழமை வெளியிட்ட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய தடுப்பூசி வாரம் வரும் நவம்பர் பத்து முதல் பதினைந்து வரை நாடு முழுவதும் நடைபெறவுள்ளது. சுகாதார அலுவலகம் வெளியிட்ட அறிக்கையில் காய்ச்சல், கோவிட் நைன்டீன் மற்றும் ஆர் எஸ் வி போன்ற நோய்கள் பொதுவாக சாதாரண சளி அறிகுறிகளோடு தொடங்கினாலும் அவை சில சமயங்களில் கடுமையான நிலைக்கு மாறக்கூடும். எனவே ஆபத்து பிரிவில் உள்ளவர்கள் உடனடியாக தடுப்பூசி போட்டுக் கொள்ள வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அறுபத்து ஐந்து வயதுக்கு மேற்பட்டோர், கர்ப்பிணி பெண்கள், நெடுநாள் நோய்களுடன் வாழ்பவர்கள், ஆறு மாதம் முதல் இரண்டு வயது வரை பிறந்த குழந்தைகள் ஆகியோர் தடுப்பூசி போட்டுக் கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இவர்கள் காய்ச்சல் பரவும் காலம் தொடங்குவதற்கு முன்னர், அதாவது டிசம்பர் மாத நடுப்பகுதிக்கு முன் தடுப்பூசி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. கொரோனா வைரஸ் பலமுறை பாதித்தவரிடமும் இன்னும் கடுமையான நோயை ஏற்படுத்தக்கூடியது. எனவே மூத்தோர், கர்ப்பிணி பெண்கள், முன்பே நோய்களை கொண்டவர்கள் மற்றும் டவுன் சிண்ட்ரோம் உள்ளவர்கள் அனைவரும் பூஸ்டர் தடுப்பூசியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
ஆர் எஸ் we virus புதிதாக பிறந்த குழந்தைகள் மற்றும் சிறு குழந்தைகளில் கடுமையான சுவாச நோய்களை ஏற்படுத்தக்கூடியது. அதனால் கர்ப்பிணி பெண்கள் கர்ப்பகாலத்தில் அல்லது குழந்தை பிறந்தவுடனே தடுப்பூசி பெற வேண்டும் என்று பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. மேலும் எழுபத்து ஐந்து வயதுக்கு மேற்பட்டோர் மற்றும் அறுபது வயதுக்கு மேற்பட்ட நெடுநாள் நோய்களுடன் இருப்பவர்கள் கூட இந்த தடுப்பூசியை பெறுவது சிறந்ததென்று கூறப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு சுவிட்சர்லாந்து வழக்கமான காய்ச்சல் தடுப்பூசி தினம் என்பதற்கு பதிலாக தேசிய தடுப்பூசி வாரத்தை நடத்துகிறது. இதில் மருத்துவர்கள் மற்றும் மருந்தகங்கள் வழியாக ஆலோசனையும் தடுப்பூசியும் வழங்கப்படும். சுவிட்சர்லாந்தில் அகிரா எனப்படும் ஹேக்கர் குழு இணைய தாக்குதல்களை தீவிரப்படுத்தியுள்ளது. இதுவரை சுமார் இருநூறு நிறுவனங்கள் இந்த சைபர் தாக்குதலினால் பாதிக்கப்பட்டுள்ளன. தற்போது ஏற்பட்ட சேதம் சில மில்லியன் சுவிஸ் பிராங்குகள் என்றும் உலகளவில் நூற்றுக்கணக்கான மில்லியன் அமெரிக்க டாலர்கள் இழப்பாகும் என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த ஹேக்கர் குழுவுக்கு எதிராக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதம் முதல் குற்ற விசாரணை தொடங்கப்பட்டுள்ளது. இந்த விசாரணை சுவிஸ் மத்திய காவல்துறை மற்றும் சைபர் பாதுகாப்பு அலுவலகம் மேலும் பல்வேறு நாடுகளின் அதிகாரிகளோடு இணைந்து மேற்கொள்ளப்படுகிறது. இந்த அகிரா ஹேக்கர் குழு முதல் முறையாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மார்ச் மாதம் தோன்றியது. இக்குழுவினர் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த சர்வர்கள் மற்றும் தனிப்பட்ட மென்பொருட்களை பயன்படுத்தி செயல்படுகின்றனர். அவர்கள் பயன்படுத்தும் முறை டபுள் எக்ஸ்டார்ஷன் எனப்படுகிறது. இதில் முதலில் பாதிக்கப்பட்டவர்களின் தரவுகளை திருடி பின்னர் அதே தரவுகளை குறியாக்கம் செய்து பூட்டுகின்றனர். பாதிக்கப்பட்டவர்கள் கேட்கப்பட்ட பணத்தை குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் செலுத்தாவிட்டால் ஹேக்கர்கள் அந்த தரவுகளை டி எல் எஸ் எனும் டார்க் நெட் வலைத்தளத்தில் வெளியிடுகின்றனர். அவர்கள் பெரும்பாலும் கிரிப்டோ கரன்சியிலான பிட்காயின்கள் வழியாகவே பணத்தை பெறுகின்றனர். இதுகுறித்து அதிகாரிகள் கூறுகையில், பல நிறுவனங்கள் தங்களது பெயர் புகழுக்கு சேதம் ஏற்படும் என்ற பயத்தால் பணத்தை செலுத்தி விடுகின்றன. இதனால் பல தாக்குதல்கள் அதிகாரிகளிடம் புகாராக பதிவு செய்யப்படாமல் இருக்கின்றன. சுவிட்சர்லாந்து வழக்கறிஞர் அலுவலகம், கூட்டாட்சி காவல்துறை மற்றும் சைபர் பாதுகாப்பு அலுவலகம் இணைந்து வெளியிட்ட அறிவிப்பில், பணத்தை செலுத்துவது குற்றக்குழுவின் நடவடிக்கைகளை மேலும் ஊக்குவிக்கும், அதற்கு பதிலாக புகார் அளிப்பதே சரியான வழி என்று எச்சரித்துள்ளனர். முன்னாள் எஃப் ஒன் உலக சாம்பியன் மைக்கேல் ஷூமேக்கரின் குடியிருப்பில் செவிலியர் ஒருவர் பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டதாக எழுந்த குற்றச்சாட்டில் பிரபல கார் பந்தய சாரதி ஒருவர் அடையாளம் காணப்பட்டுள்ளார். ஆஸ்திரேலிய கார் பந்தய சாரதியான ஜோய் மவுசன் என்பவரே மைக்கேல் ஷூமேக்கரை கவனித்து வந்த செவிலியரை பாலியல் துஷ்பிரயோகம் செய்துள்ளார். ஜெனீவா அருகில் கிளான் பகுதியில் அமைந்துள்ள மைக்கேல் ஷூமேக்கரின் மாளிகையில் வைத்தே தொடர்புடைய செவிலியர் தாக்கப்பட்டுள்ளார். ஆனால் இருபத்தி ஒன்பது வயதான மவ்சன் தன் மீதான குற்றச்சாட்டுகளை கடுமையாக மறுத்துள்ளார். இந்த வழக்கின் விசாரணை சுவிட்சர்லாந்தின் நியான் பகுதியில் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் மவுசன் கலந்து கொள்ளவில்லை. குற்றஞ்சாட்டப்பட்டவர் விசாரணையின் போது கலந்து கொள்ளாத நிலையில் வழக்கு மறுதிகதி குறிப்பிடப்படாமல் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. நீதிமன்றத்தில் மூன்று நீதிபதிகள் அமர்வு ஒரு மணி நேரம் விவாதித்து ஒத்திவைப்புக்கு ஒப்புக்கொண்டனர். மேலும் ஆஸ்திரேலியாவுடன் சுவிட்சர்லாந்து நாடு கடத்தல் ஒப்பந்தத்தை கொண்டுள்ளதால் குற்றம் சாட்டப்பட்டுள்ள மவுசன் தொழில்நுட்ப ரீதியாக ஐரோப்பாவுக்கு பயணிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படலாம். மவுசன் ஷூமேக்கரின் மகன் மிக் ஷூமேக்கரின் நெருங்கிய நண்பராவார். மவுசன் மீது வழக்கு தொடர்ந்துள்ள செவிலியர் இரண்டாயிரத்தி பதிமூன்றில் விபத்தில் சிக்கி கோமாவில் இருக்கும் ஷூமேக்கருக்கு உதவி வழங்கும் மருத்துவ குழுவில் ஒருவராக இருந்தார். ஆனால் முப்பது வயது கடந்த அந்த செவிலியரின் ஒப்புதலுடனேயே உறவு வைத்துக் கொண்டதாக மௌசன் தெரிவித்துள்ளார். அது மட்டுமன்றி இருவருக்கும் இடையான குறுந்தகவல்கள் அதை நிரூபிக்கும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தொடர்புடைய செவிலியரை ஷூமேக்கர் குடும்பம் வேலையிலிருந்து நீக்கியதன் பின்னரே சம்பவம் நடந்து இரண்டு ஆண்டுகள் கடந்து அவர் புகார் அளித்துள்ளதாகவும் மௌசன் குறிப்பிட்டுள்ளார். ஆஸ்திரேலியாவிலிருந்து அடிக்கடி விமான பயணத்தை தவிர்க்க பந்தயம் நடக்கும் நாட்களில் ஷூமேக்கரின் குடியிருப்பில் தங்குவதை வழக்கமாக கொண்டிருந்தார் மௌசன். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஜனவரி வரையில் பாதிக்கப்பட்ட செவிலியர் மௌசன் மீது புகார் ஏதும் அளிக்கவில்லை என்றே கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது நவம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி தம்மை துஷ்பிரயோகம் செய்துள்ளதாகவே மௌசன் மீது குறித்த செவிலியர் புகார் அளித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஐரோப்பிய ஒன்றியத்தின் சில பிராந்தியங்கள் தங்களுடன் எல்லையை பகிர்ந்து கொள்ளும் சுவிஸ் மாநிலங்களோடு மேலும் நெருக்கமாக இணைந்து பணியாற்ற விருப்பம் தெரிவித்துள்ளன. புதன்கிழமை பிரசல்ஸில் நடைபெற்ற கூட்டத்தில் இந்த பிராந்தியங்களின் பிரதிநிதிகள் அனைவரும் ஒருமனதாக தீர்மானம் ஒன்றை நிறைவேற்றினர். அதில் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும் சுவிஸுக்கும் இடையிலான உறவுகளில் நிலப்பரப்பு சார்ந்த பரிமாணத்தை வலுப்படுத்த வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கை எல்லைப்புற பகுதிகளில் ஒத்துழைப்பை அதிகரிக்கும் நோக்கத்துடன் எடுக்கப்பட்டதாகும். ஏனெனில் சுவிஸ் மாநிலங்களும் அவற்றோடு ஒட்டியுள்ள ஐரோப்பிய பிராந்தியங்களும் சாலைத்துறை, போக்குவரத்து நெரிசல், பொது போக்குவரத்து வசதிகள் போன்ற பல பொதுவான சவால்களை எதிர்கொள்கின்றன. சுவிஸ் நாடு ஐரோப்பிய ஒன்றியத்தில் உறுப்பினராக இல்லாவிட்டாலும் அதன் புவியியல் மற்றும் பொருளாதார இணைப்புகள் காரணமாக பல துறைகளில் ஐரோப்பிய நாடுகளோடு நெருங்கிய உறவுகளை பேணுகிறது. குறிப்பாக எல்லைப் பகுதிகளில் தொழிலாளர்கள், வணிகம் மற்றும் போக்குவரத்து தொடர்பான பிரச்சினைகள் இருதரப்பும் ஒன்றிணைந்து தீர்க்க வேண்டியவையாகின்றன. இதன் கீழ் எதிர்காலத்தில் இருதரப்புகளுக்கும் இடையிலான தொடர்புகளை மேலும் வலுப்படுத்தி மக்கள் மற்றும் வணிகம் சார்ந்த சவால்களை ஒருங்கிணைந்த முறையில் சமாளிக்க புதிய முயற்சிகள் மேற்கொள்ளப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
வாகன காப்புறுதி, சட்ட காப்புறுதி, தனிநபர் காப்புறுதி என அனைத்து காப்புறுதிக்கும் பெயர் பெற்ற தமிழர் நிறுவனத்தோடு இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
மருத்துவ காப்புறுதி, ஓம்னி சர்வ் சொல்யூஷன்ஸ் அனைத்து விதமான காப்புறுதிகளோடு உங்கள் வாழ்க்கையின் பாதுகாப்பிற்கு நாம் உத்தரவாதம் அளிக்கிறோம்.
காப்புறுதி என்றால் சுவிட்சர்லாந்து தமிழர்களுக்கு மறக்க முடியாத பெயர் ஓம்னி சர்வ் சொல்யூஷன்ஸ் மட்டும்தான். இலவச ஆலோசனைகளுக்கு இப்பவே தொடர்பு கொள்ளுங்கள்.
அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முன்னூற்று பதினொன்று பதினைந்து எண்பத்தி நான்கு.
சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம். நாங்க நம்புறது ஸ்கை ஆட்டோவை மட்டும்தான்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு குளிர்கால விமான அட்டவணைக்காக ஜெர்மனிய மகிழ்ச்சி பயண விமான நிறுவனமான கொண்டோர் சுவிஸிலிருந்து பயணிக்கும் பயணிகளுக்கான சேவைகளை மேலும் வலுப்படுத்துகிறது. இந்த குளிர்கால சீசன் அக்டோபர் இறுதியில் தொடங்கி மார்ச் மாத இறுதி வரை நீடிக்கும். சூரிச் மற்றும் பிராங்க்பர்ட் இடையே தினமும் மூன்று விமான சேவைகள் இயக்கப்பட உள்ளன. இதன் மூலம் சுவிஸ் பயணிகள் பிராங்க்பர்ட்டிலிருந்து உலகின் பிரபலமான சுற்றுலா இடங்களுக்கு எளிதாக செல்ல முடியும். குறைந்த நேர இடைவெளியோடு நீண்ட தூர விமானங்கள் கரீபியன் தீவுகள், வட அமெரிக்கா, ஆப்பிரிக்கா மேலும் தென் ஐரோப்பாவின் குளிர்கால விடுமுறை தளங்கள் ஆகியவற்றுக்கு இணைப்புகளை வழங்கலாம். சுவிஸ் நாட்டிலிருந்து நல்ல இணைப்புகளை வழங்குவது கொண்டோருக்கு மிக முக்கியம் என சுவிஸ் பிராந்திய மேலாளர் தோமஸ் வெல்டி தெரிவித்துள்ளார். விமான நேரங்கள் சிறப்பாக ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளன. இதனால் பயணிகள் காலை நேரத்தில் சூரிச்சிலிருந்து புறப்பட்டு அதே நாளில் கனாரி தீவுகள் போன்ற இடங்களை அடைய முடியும் என்று அவர் குறிப்பிட்டார். சூரிச்சிலிருந்து காலை எட்டு ஐந்துக்கு புறப்படும் முதல் விமானம் பிராங்க்ஃபர்ட்டில் இணைப்புகளை வழங்கி ஃபியூர்டெவென்டுரா, கிரான் கனாரியா, டெனரிப் தெற்கு மற்றும் ஹூர்காடா போன்ற பிரபலமான விடுமுறை இடங்களுக்கு செல்லும் வாய்ப்பை வழங்குகிறது. கொண்டோர் கடந்த சில ஆண்டுகளில் தனது சேவைகளை விரிவுபடுத்தி ஐரோப்பிய பயணிகளுக்கான விடுமுறை இணைப்புகளில் முக்கிய பங்கை வகித்து வருகிறது. புதிய அட்டவணை சுவிஸ் பயணிகளுக்கு அதிக வசதி மற்றும் பல்வேறு சர்வதேச தளங்களை எளிதில் அடையும் வாய்ப்பையும் உருவாக்குகிறது. அமெரிக்கா விதித்துள்ள அதிக சுங்க வரி நடவடிக்கைகள் சுவிஸ் பொருளாதாரத்தின் எதிர்கால வளர்ச்சியை பற்றிய நம்பிக்கையை பாதித்துள்ளதாக சுவிஸ் அரசின் பொருளாதார அலுவலகம் வியாழக்கிழமை தெரிவித்துள்ளது. புதிதாக திருத்தப்பட்ட உள்நாட்டு உற்பத்தி தரவுகளின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சுவிஸ் பொருளாதார வளர்ச்சி சராசரியை விட குறிப்பிடத்தக்க அளவில் குறைந்து ஒன்று தசம் மூன்று சதவீதமாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் மேலும் மந்தமடைந்து சைபர் தசம் ஒன்பது சதவீதமாகவும் இருக்கும் என நிபுணர்கள் கணித்துள்ளனர். இந்த முன்னறிவிப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இரண்டாவது பாதி பலவீனமாக இருக்கும் என்ற எதிர்பார்ப்பை பிரதிபலிக்கிறது. அத்தோடு சர்வதேச சுங்க வரிகள் தற்போதைய அளவில் நீடிக்கும் எனும் தொழில்நுட்ப கருதுகோளின் அடிப்படையில் இந்த மதிப்பீடு அமைந்துள்ளதென்று சுவிஸ் அரசின் பொருளாதார அலுவலகம் தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. சுவிஸ் பொருளாதாரம் பாரம்பரியமாக நிலைத்தன்மைக்காக பெயர் பெற்றதாக இருந்தாலும் சமீபத்திய உலகளாவிய வர்த்தக நெருக்கடிகள், உயர்ந்த வட்டி வீதங்கள் மற்றும் ஏற்றுமதிக்கு ஏற்படும் தடைகள் ஆகியவை வளர்ச்சியை பாதிக்கக்கூடும் என பொருளாதார நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். குறிப்பாக சுவிஸ் வங்கிகள், கடிகார தொழில், மருந்து துறை போன்ற முக்கிய ஏற்றுமதி துறைகள் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய சந்தைகளை சார்ந்துள்ளதால் வர்த்தக தடைகள் அதிகரித்தால் அதன் தாக்கம் நாட்டின் மொத்த பொருளாதாரத்திலும் உணரப்படும் வாய்ப்புள்ளது. சுவிஸ் அரசின் பொருளாதார அலுவலகம் அடுத்த ஆண்டுக்கான நிலைமை குறித்தும் எச்சரிக்கையோடு இருக்கிறது. சர்வதேச சந்தைகள் மீளச் சீராகி வர்த்தக உறவுகள் நிலைப்படுத்தப்பட்டால் தான் சுவிஸ் பொருளாதாரம் மீண்டும் வலுவடையும் என அது தெரிவித்துள்ளது. சுவிஸ் அரசு நாட்டின் அவசர எச்சரிக்கை அமைப்பை நவீனப்படுத்தி மக்களுக்கு விரைவான மற்றும் நம்பகமான தகவல் வழங்கும் புதிய முறைமையை அறிமுகப்படுத்த திட்டமிட்டுள்ளது. இதற்கான சட்ட அடிப்படை உருவாக்குவதற்கான முன்மொழிவை பெடரல் கவுன்சில் சமர்ப்பித்துள்ளது. இந்த புதிய அமைப்பு தற்போது பயன்பாட்டில் உள்ள அலர்ட் சுவிஸ் மொபைல் பயன்பாட்டோடு இணைந்து செயல்படும். இதன் முக்கிய அம்சமாக குறிப்பிட்ட பகுதியில் உள்ள அனைத்து கைபேசிகளுக்கும் தானாக குறுந்தகவலை அனுப்பி அவசர நிலை அல்லது பேரிடர் எச்சரிக்கைகளை உடனடியாக தெரிவிப்பதும் அடங்கும். இந்த முறையின் மூலம் இயற்கை பேரழிவுகள், தீ விபத்துகள், ரசாயன கசிவுகள் அல்லது பாதுகாப்பு தொடர்பான அவசர நிலைகள் ஏற்பட்டால் அந்த பகுதிகளில் உள்ள மக்களுக்கு உடனடி தகவலை வழங்க முடியும். இதனால் மக்கள் தங்கள் பாதுகாப்புக்கான நடவடிக்கைகளை துரிதமாக எடுக்க முடியும் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து அரசு தரப்பில் கூறப்பட்டதாவது, இப்படிப்பட்ட எஸ் எம் எஸ் அடிப்படையிலான எச்சரிக்கை முறைமைகள் ஜெர்மனி, பிரான்ஸ், இத்தாலி போன்ற அண்டை நாடுகளில் ஏற்கனவே வெற்றிகரமாக செயல்பட்டு வருகின்றன. அதேபோல் சுவிஸும் இந்த புதிய தொழில்நுட்பத்தை ஏற்றுக்கொண்டு தேசிய அளவில் ஒருங்கிணைந்த எச்சரிக்கை அமைப்பை உருவாக்குவது அவசியமாகியுள்ளது. நிபுணர்கள் இதை வரவேற்று புதிய அமைப்பு மக்கள் பாதுகாப்பை மேம்படுத்தும் முக்கிய முயற்சியாக இருக்கும் என்று கருத்துக்களை தெரிவித்துள்ளனர். சட்ட முன்மொழிவு அங்கீகரிக்கப்பட்டால் இந்த நவீன எச்சரிக்கை அமைப்பு அடுத்த சில ஆண்டுகளில் நாடு முழுவதும் செயல்படுத்தப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சுவிஸ் நாட்டில் வயதை கருத்தில் கொள்ளாமல் ஒவ்வொரு குடிமகனும் அடிப்படை மருத்துவ காப்பீட்டை கட்டாயமாக கொண்டிருக்க வேண்டும். ஆனால் சமீபத்தில் அக்ஷா நிறுவனம் வழங்கும் ஆன்லைன் காப்பீட்டு பிரீமியம் ஒப்பீட்டு சேவை மூத்தவர்களுக்கு கிடைக்கவில்லை என்பது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அந்த இணையதளத்தில் அறுபத்து ஐந்து வயதுக்கு மேற்பட்டவர்கள் விவரங்களை உள்ளிடும் போது துரதிருஷ்டவசமாக உங்களை காப்பீடு செய்ய முடியாது என்ற குழப்பமூட்டும் செய்தி தோன்றுகிறது. இதனால் பலரும் அந்த நிறுவனம் மூத்த குடிமக்களை வெளிப்படையாக புறக்கணிக்கிறது என்று குற்றம் சாட்டியுள்ளனர். இதுகுறித்து எழுந்த கேள்விகளுக்கு பதிலளித்த அக்ஷா, தாங்கள் குறிப்பிட்ட வயது குழுவை நோக்கி வணிகம் செய்கிறோம் என விளக்கம் அளித்தது. இதுகுறித்து நிறுவனம் தெரிவிக்கையில், நாங்கள் வழங்கும் கூடுதல் மருத்துவ காப்பீட்டு திட்டங்கள் அறுபத்து ஐந்து வயதுக்குள் உள்ளவர்களுக்காக மட்டுமே வடிவமைக்கப்பட்டுள்ளன. இதன் பொருள் பெரும்பாலும் உடல்நல பிரச்சினைகள் இல்லாத இளைய வயதினரை நோக்கி அவர்கள் தங்கள் சேவையை கவனம் செலுத்துகின்றனர். சுவிஸ் அரசின் பொது ஒலிபரப்பாளர் எஸ் ஆர் எஃப் வியாழக்கிழமை வெளியிட்ட தகவலின்படி, அடிப்படை மருத்துவ காப்பீட்டின் வழக்கில் அனைத்து நிறுவனங்களும் அனைவரையும் சமமாக நடத்த வேண்டும் என்பது சட்டமாகும். எனவே பிரீமியம் ஒப்பீட்டில் அறுபத்து ஐந்து வயதுக்கு மேற்பட்டவர்களை விலக்குவது அனுமதிக்கப்படாதது என சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. ஆனால் அக்ஷா நிறுவனம் அடிப்படை மருத்துவ காப்பீட்டினை நேரடியாக விற்பனை செய்யாது என்பதால் அந்த சட்ட பிரிவுகள் தங்களுக்கு பொருந்தாது என்று கூறுகிறது. இதனால் சட்ட ரீதியாக குற்றமில்லை என்றாலும் சமூக ரீதியாக மூத்த குடிமக்களுக்கு அநீதி செய்யப்பட்டதாக பலரும் விமர்சனம் தெரிவித்து வருகின்றனர். சுவிஸில் மருத்துவ காப்பீடு அனைவருக்கும் கட்டாயமானதானாலும் நிறுவனங்களின் வணிக அணுகுமுறை வயதின் அடிப்படையில் மாறுபடுவது குறித்து விவாதம் தீவிரமடைந்து வருகிறது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இது போன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.